திரு ராமசாமி மெய்யப்பன், உலக பொதுமறை என்று திருக்குறள் போற்றப்படுகிறது. பொய்யாமொழி புலவர் என்று பல்வேறு பெயர்களால் திருவள்ளுவர் அழைக்கப்படுகிறார். ஒரு பெரும் சமுத்திரமான திருக்குறளை, திருவள்ளுவரை ஒரு கமண்டலத்துக்குள் அடக்க பாஜக முயற்சிக்கிறதா அல்லது ஆளுநர் முயற்சிக்கிறாரா என்கிற ஒரு கேள்வி வருகிறது. உங்கள் கருத்தை திரு ராமசாமி மெய்யப்பன், கேள்வியை முன்வைத்து விட்டேன், நீங்கள் பதிலை தொடரலாம்.
பாரத மண்ணிற்கும் தமிழ் மக்களுக்கும் முதற்கண் வணக்கங்கள். என்ன கேலியாகவும் கிண்டலாகவும் இருக்குது அப்படின்னா, அரசியல் காரணத்துக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் ஒருத்தருக்கு இதுதான் ஆடையாக இருக்க வேண்டும் அப்படின்ற நிர்ணயம் வந்து மூன்றாவது மனிதர்கள் செய்து விடுவார்கள். திருவள்ளுவர் என்னோட ஆடை அலங்காரம் இதுதான், இதுதான் என்னுடைய நம்பிக்கை அப்படின்னு எங்கேயும் சொன்னதாக இவர்களுக்கு ஆதாரம் எதுவும் கிடையாது. ஸோ அரசியல் காரணமாக அன்று ஆட்சிக்கு வந்தவர்கள் அவர்கள் ஒரு நிர்ணயம் செய்யலாம் அப்படின்னா அது வேடிக்கையானது. ஏன்னா நம்ம வந்து அந்த மொழியில இருக்கிறதும் அவரோட கருத்துக்கள்ல இருக்கிறதையும் உள்வாங்கிக்க வேண்டிய அவசியம் இருக்கு அப்படின்னா அதை அப்ராப்ரேட் பண்ற பொலிட்டிக்கல் ஒர்க்கை அன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்லயே ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்றத பார்க்க வேண்டிய தேவையா இருக்கு. இன்னைக்கு வந்து ஒருத்தர் வந்து இன்னொரு ஆடை அலங்காரம் கொடுக்குறாங்க அப்படின்றதுனால திருவள்ளுவரோட கருத்தும் அவரோட மகத்துவமும் மாறிட போறது கிடையாது. அது அரசியலாக பேசணும். அவர் எந்த ஆடை அணிந்திருந்தாலும், புத்தர் எந்த ஆடை அணிந்திருந்தாலும் புத்தரின் மகத்துவமோ திருவள்ளுவரின் மகத்துவமோ மாறப்போவதில்லை, அவர்களோட கருத்துக்களும் மாறப்போவதில்லை. அப்படின்ற போது அந்த கருத்துக்கள் மாறிவிடுகிறது அப்படின்றது ஒண்ணும் இல்ல. இன்னைக்கு அண்ணன் ஐயநாதன் அவர்கள் திருநீரோட வந்திருக்காங்க, அதனால ஐயன் அண்ணன் ஐயநாதன் அவர்களோட கருத்துக்களோ இல்ல அவர்கள் மீது இருக்கிற நம்பிக்கையோ எனக்கு மாறிவிட போறது கிடையாது. சோ அதனால இன்னைக்கு வந்து திருவள்ளுவர் வந்து திருநீரோட காமிக்கிறாங்க, அதனால அவர் வந்து இந்துவைஸ் பண்ணிட்டாங்க, சாஃப்ரனைஸ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அது கிண்டலான விஷயம் தான். ஏன்னா அரசியல் கட்சியை சார்ந்தவர்கள் அவர்களோட நிர்ணயத்துக்காக ஏதோ ஒண்ணு செஞ்சுட்டு இருக்க முடியாது. ஒண்ணும் இல்லை, ஏழாயிரத்தி ஐநூறு வருட வருடத்துக்கு முன்னாடி திருக்குறள் வந்திருக்கலாம் அப்படின்ற ஒரு பேச்சு இருக்கு. ஏழாயிரத்தி வருடத்திற்கு முன் ஏழாயிரத்தி ஐநூறு வருடத்திற்கு முன்னால் இந்த மண்ணில் என்ன நம்பிக்கை இருந்தது, என்னென்ன மதங்கள் இருந்தது அப்படின்னு மற்றவர்கள்லாம் ஆந்த்ரபாலஜிக்கலா சொல்ல முடியுமா, ஆர்கியலாஜிக்கலா சொல்ல முடியுமா? நம்ம இன்னைக்கு இருக்க எக்ஸ்கவேஷன் எடுத்துப்போம், கீழடி எடுத்துப்போம், இல்ல நமக்கு இருக்க மற்ற நியரஸ்ட் எக்ஸ்கவேஷன்ஸ் எடுத்துப்போம், வேற எந்த வர்ஷிப் ஃபார்முக்கும் கிடையாது. நேச்சர் சார்ந்த வர்ஷிப் ஃபார்ம், பேகனிசம்னு ஆங்கிலத்துல சொல்லப்படுகிற கிறிஸ்துவ மதமும் இஸ்லாமிய மதமும் எடு எடுத்துக்கொள்ளாத நேச்சர் சார்ந்த மத இதன வழிபாடுதான் ஸ்ட்ராங்கா இருந்திருக்கு. அப்ப அந்த நேச்சர் சார்ந்த வழிபாடு இருந்தவர்கள்லாம் இங்க இருந்திருக்காங்க. அப்ப அதை வந்து எந்த மதத்தோட நீங்க சேர்த்துப்பீங்க, எந்த நம்பிக்கையோட சேர்த்துப்பீங்க? சோ அதனால இந்த விவாதமே வந்து அரசியல் சார்ந்த மட்டும்தான் இருக்கே தவிர யாருமே வந்து வள்ளுவனை உண்மையாக நாங்க உலகம் முழுக்க எடுத்து செல்ல வேண்டும் அப்படின்னு சிலர் நினைக்கிறாங்க. அவங்கள வந்து நோபல் அகாடமியில கொண்டு போய் கொடுக்குறாங்க, வெளிநாடுகள்ல கொண்டு போய் பேசுறாங்க. ஆனா திமுகவை சார்ந்தவர்களோ இல்ல அவர்கள் சிந்தனை சார்ந்த சில அரசியல் கட்சிகள் வந்து இங்க அவரோட அப்ராப்ரியேஷன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல இனிமே நம்ம திருவள்ளுவருக்கு இந்த ஒரு ஆடை அலங்காரம் தான் கொடுக்க வேண்டும் அப்படின்ற ஒரு அப்ராப்ரியேஷன் தான். திருவள்ளுவர் என்னைக்கு பிறந்த நாள் இருக்கு, இல்ல திருவள்ளுவருக்கு உகந்த நாள் எது அப்படின்றது.
திரு ராமசாமி மெய்யப்பன், திருவள்ளுவர் திரு திருக்குறள்ல திருக்குறள் சாதி மொழி இனத்துக்கு அப்பாற்பட்டு ஒரு அரசியல் கருத்தா இருக்கிறது, வாழ்வியலா இருக்கிறது, வேளாண்மையா இருக்கிறது. என்ன நீங்கள் கேட்டாலும் அதில் இருக்கிறது.
மன்னிக்கணும், அப்பாற்பட்டு இல்ல உள்ளடக்கி.
எந்த மதத்தினரும் எந்த மதத்தினரும் ஏற்றுக்கொள்ள வகையில் இருக்கிறது. அது ஒரு பொது மறை என்று சொல்லப்படுகிறதிலே அதுக்கு ஒரு காவி சாயத்தை பூசியோ திருநீரை கொடுத்தோ இந்து மதத்தை சார்ந்தவர் என்று காட்ட முயற்சிப்பது ஏன் அப்படிங்கிறதான் கேள்வி.
மன்னிக்கணும், அதுதான் தவறான கருத்து. அரசியல்வாதிகள் அவர்கள் தேவைக்கு ஏற்ப அப்பாற்பட்டு அப்படின்னு சொல்றாங்க. திருக்குறள் அதான் அரசியல்வாதிகள் அரசியலை சார்ந்தவர்கள் அப்பாற்பட்டு அப்படின்னு தவறாக பயன்படுத்துகிறார்கள். அதையெல்லாம் உள்ளடக்கி திருக்குறள் இருக்கிறது. மதத்தை நம்பிக்கையும் பேசுகிறது, அரசியலையும் பேசுகிறது.
எல்லா மதங்களையும் உள்ளடக்கி இருக்குன்னு சொல்லலாம். இந்து மதத்தை மட்டுமல்ல, எல்லா மதங்களையும் உள்ளடக்கி இருக்குங்க. எல்லா மதங்களையும் உள்ளடக்கி,
மதங்களே இல்ல. ஏன் மதத்துக்கு வரீங்க? மதம் மதத்தோட ரோல் என்ன?
சரி, எல்லா மறைகளையும் உள்ளடக்கி.
ஏன் அரசியல் கட்சிகள் அரசியல் கட்சிகளுக்கு மதத்தை சார்ந்து அரசியல் செய்ய வேண்டிய தேவை இருக்கு. நாங்க இந்த மத வகுப்பினருக்கு இது கொடுக்கிறோம், இந்த மத வகுப்பினருக்கு இது கொடுக்கிறோம், இந்த மத இந்த மதத்தை சார்ந்தவர்களுக்கு இது கொடுக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லி பேச வேண்டிய தேவை அரசியல் கட்சிகளுக்கு இருக்கு. நமக்கு அந்த தேவையே கிடையாது.
அதைத்தான் இங்க சொல்றாங்க.
திருக்குறளை நம்ம எதுக்கு மதத்தோட ஒப்பிட வேண்டிய அவசியம் இருக்கிறது?
அரசியல்வாதிகள் அரசியல் கட்சிகள் அப்படி இருக்கலாம், ஒரு ஆளுநர் அப்படி இருக்கலாமா, அரசியல் பார்வையோடு செயல்படுகிறாரேன்னு தான் கேள்வி முன்வைக்கிறாங்க.
அவர் அவர் இல்லையே, அவர் வந்து திருவள்ளுவரோட ஒரு அப்பியரன்ஸ போட்டிருக்காரு, ஒரு ஆர்டிஸ்டிக் அப்பியரன்ஸ் திருவள்ளுவரோடது. சோ அவர் ஒரு ஆர்டிஸ்டிக் அப்பியரன்ஸ் போட்டிருக்காரு. அந்த ஆர்டிஸ்டிக் அப்பியரன்ஸ்னால திருவள்ளுவர் சொல்லி கொடுத்ததையும் திருவள்ளுவரோட ஸ்பீச்சஸையும் திருவள்ளுவரோட டீச்சிங்ஸையும் மாத்தி சொல்றாரா? இல்லையே. அவர் திருவள்ளுவர் திருவள்ளுவரோட மகத்துவத்தை பேசுகிறார். அதுல ஏதாவது தவறு இருக்கிறதா?
சார், அதை அந்த படத்தை வரைச்சி நீங்க உங்க பாக்கெட்ல வச்சிருந்தா பிரச்சனை இல்லை சார்.
திருவள்ளுவரை ஒரே ஒரு நிமிஷம், நான் சேட்டலைட் லொகேஷன்ல இருக்கேன்,
ஒரு ஆளுநராக இருந்து விழாவை எடுப்பது தான் பிரச்சனை. அதுதான் கேள்விக்குள்ளாகுது.
நான் சேட்டலைட் லொகேஷன்ல இருக்கேன். அஞ்சு வாட்டி இன்டர் இன்டரப்ஷன் ஆயிடுச்சு. நீங்க என்னோட சென்டென்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க பிரேக் பண்ணீங்கன்னா எனக்கு என்ன கேள்வின்னு கேட்கும், இல்லாட்டி எனக்கு கேள்வி கேட்க மாட்டேங்குது.
ஆமா, ஏன்னா நீங்க பேசுறப்பதான் கேள்வி வருது, உங்கள்கிட்ட தான் கேட்க வேண்டிய தேவை இருக்கு, அதனால கேட்குறேன். மற்றவங்கள்ட்ட கேட்கக்கூடாதுன்னு இல்லை, அவங்கள்ட்டையும் கேள்வி இருந்தா வரும், உங்கள்கிட்டயும் கேள்வி எழுது வருது.
நான் மத்தவங்கள்ட்ட கேட்காதீங்கன்னு சொல்ல, என் சென்டென்ஸ் முடிஞ்சதுக்கு அப்புறம் கேட்டா எனக்கு உங்க கேள்வி கேட்கும்னு சொல்றேன்.
சரி,
உங்க கேள்வி எனக்கு கேட்க மாட்டேங்குது நான் பேசிட்டு இருக்கும் போது.
தொடருங்க.
சோ ஆளுநர் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயத்தை செய்யலாம்னா ஆளுநர் என்ன தவறா செய்துட்டாருன்னு சொல்லுங்க. திருவள்ளுவரை பத்தி தவறாக எங்கேயாவது கூறியிருக்காரா? திருவள்ளுவரின் மகத்துவத்தை குறைத்திருக்கிறாரா? திருவள்ளுவரின் ஸ்பீச்சஸ் எங்கேயாவது குறைச்சிருக்காரா? இல்ல ஒரு குறளையாவது தவறாக இன்டர்பிரேட் பண்ணியிருக்காரா? எங்கேயாவது தவறு இருக்கிறதா? என்ன தவறு இருக்கிறது? இல்ல என்ன தவறு அப்படின்னு யாராவது ஒருத்தர் கேட்டகாரிக்கலா இதுதான் திருவள்ளுவர், இதுதான் ஆளுநர் செய்த தவறு, திருவள்ளுவரை இவ்வாறு தவறாக பாவித்து விட்டார், திருவள்ளுவரின் திருவள்ளுவரோட டீச்சிங்ஸ் தவறா சொல்லிட்டாரு அப்படின்னு யாராவது சொல்லட்டும்.
எதுக்காக எதுக்காக நீ கொண்டாடுற? எதுக்காக நீ வந்துட்டு அனுச நட்சத்திரம் நீங்க எடுத்த உடனே ஆதாரம் கேட்டீங்களா இல்லையா?
அரசியல் காரணமா சார்?
ஐயா நண்பா ராமசாமி அவர்களே, நீங்க எடுத்த உடனேயே நீங்க என்ன சொன்னீங்க?
ஆஹ் டெஃபனட்டா சார், சொல்லுங்க சார்.
என்ன சொன்னீங்க நீங்க? ஆதாரம் இல்லை, அவர் என்ன ட்ரெஸ் போட்டிருந்தாரு ஆதாரம் இல்லை. ஸோ உடனே நீங்க ஒரு ஆதாரத்தை போ நீங்க வந்துட்டு ஒரு ஆடையை போட்டுட்டீங்க. அனுச நட்சத்திரன்றது எங்கே அந்த ஆதாரம் இருக்கு சொல்லுங்க பாப்போம். அனுச நட்சத்திரத்தை பிறந்து இன்னைக்கு கொண்டாட
சார் யாருமே அதான் சார், எல்லாருக்குமே
சரி, பதில் சொல்லட்டும்,
வேண்டிய அவசியம்
கற்பனை தான்
பதில் சொல்லட்டும்.
என்ன இருக்கு?
ஐயா, எல்லாருக்குமே கற்பனை. அந்த கற்பனையில ஆடையில் தவறு கிடையாது. நான் புத்தருக்கு எந்த ஆடை வேணா அணிவிக்கலாம், நான் திருவள்ளுவருக்கு எந்த ஆடை வேணா அணிவிக்கலாம்.
ஐயா இப்படிலாம் பேசலாமா நீங்க?
சார் சார் ராமசாமி மெய்யப்பன், ஒரு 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 குறுக்கீடு, ஒரு விளக்கத்தை கொடுத்துறேன்.
அதனால திருவள்ளுவரோ புத்தரோ மாற போறது கிடையாது.
ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக நீங்கள் சொல்லுகிறபடி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுக்கு பிறகு அரசே அரசு விழாவாக திருவள்ளுவர் தினத்தை கொண்டாடி கொண்டு இருக்கிறது. அதை அதை ஏன் இப்ப மாற்றணும்? ஜனவரி தை ரெண்டுங்கிறத வைகாசி அனுச நட்சத்திரம்னு மாற்ற வேண்டிய தேவை எங்க ஏற்பட்டிருக்கு?
சார், அரசு யாரு சார்?
இப்ப
மாற்றுவதற்கு ஆளுநருக்கு அதிகாரமும் கிடையாது, உரிமையும் கிடையாதுன்றதான் இங்க செய்தியே.
சார், மக்கள் நம்பிக்கை, மக்கள் நம்பிக்கை, மக்கள் செய்வது, மக்களோட விழா, அதையெல்லாம் விட்டுவிட்டு நான் புத்தாண்டை நான் நாள் மாத்துவேன், நான் திருவள்ளுவர் தினத்தை மாத்துவேன் அப்படின்னு ஒரு அரசு நிர்ணயம் செய்ய முடியாது.
யாராவது கோரிக்கை வச்சாங்களா சார்? எங்காவது தீர் எங்காவது மாநாடு போட்டு தீர்மானம் போட்டாங்களா
எங்க
அது இங்க
இல்ல அரசு
மாநிலம் சார்,
இருக்க மக்கள்
பண்ணல சார், அரசு பண்ணல.
எங்க மக்கள் சார், எங்களுக்கு என்ன தேவையோ அதை நாங்க முடிவு
சார்ந்தது, இங்க இருக்க நம்பிக்கை சார்ந்தது,
மறுபடியும் தவறா
பண்ணுவோம்.
இங்க இருக்க கலாச்சாரம்
உள்வாங்கிட்டு பேசுறீங்க.
ஆளுநர் யார் முடிவு பண்றதுக்கு?
சார்ந்தது.
அதான் கேள்வியே.
அதை வந்து அவர்கள் இஷ்டத்துக்கு அரசு மாத்திக்கொள்ள முடியாது.
தமிழ் அறிஞர்கள் பண்ணதை ஐயா அது
அரசு மாத்தினா அது வெறும்
அவரது அது
ஏமாத்திட்டு இருக்காங்க.
மத்தவங்க சொன்னாங்கல்ல
அது தமிழ்
ஏமாத்திட்டு இருக்காரு
சட்டத்திற்கு மட்டும்தான் இன்க்ளூடு, அது வெறும் அரசோட ஜிஓக்கு மட்டும்தான் அந்த டேட்டு,
அறிஞர்கள் பண்ணது.
சார்?
மக்களோட நம்பிக்கைக்கு அந்த டேட்டு கிடையாது
ராமசாமி மெய்யப்பன் அவர்களே.
சார் உங்கள் வாதப்படி அது அரசு கடைபிடித்து வருகிறதுனா தமிழறிஞர்களெல்லாம் ஒன்று கூடி ஒரு மாநாட்டில் ஒன்று கூடி அரசுக்கு தொடர்ந்து கோரிக்கையை முன்வைத்து அதை அரசு நடைமுறைப்படுத்தி இருக்கிறது.
தலையை திருத்தலை அவர்கள் செய்தது, அவர்கள்
அரசா கொண்டு வரல ஒண்ணு. இப்ப ஆளுநர் வைகாசி அனுச நட்சத்திரத்தில் திருவள்ளுவர் தினம் கொண்டாட வேண்டும் என்று ஆளுநரிடம் யார் கோரிக்கை வச்சாங்க?
சார். அப்போ ஒரே ஒரு நிமிஷம் நான் குறுக்கிட்டுறேன், அதுக்கப்புறம் நீங்க திரும்பி அடுத்த கேள்வி கேளுங்க
இந்த தேவை எங்க ஏற்பட்டிருக்கு?
சார். அதான் தமிழ் சங்கம், மூன்றாவது தமிழ் சங்கத்தில் திருவள்ளுவ மாலை அப்படின்னு அன்னைக்கு இருந்த தமிழ் அறிஞர்கள் கொடுத்தாங்க
ஏன் அது இப்ப தேவையா? சரி, இன்னொரு கேள்வி நான் எளிமை ரொம்ப எளிமையா கேட்கிறேன். இல்ல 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 சார், இல்ல இப்படி இல்ல. கடந்த ஜனவரி பதினாறாம் தேதி இதே ஆளுநர் திருவள்ளுவர் பிறந்த நாள் ட்விட்டர் எக்ஸ் பக்கத்துல இந்த காவி படத்தோட போட்டு வாழ்த்தெல்லாம் சொல்றாரு. ஜனவரி பதினாறாம் தேதி பிறந்த நாள் கொண்டாடின திருவள்ளுவருக்கு இப்போ மறுபடியும் மே இருபத்தி நான்கு ஒரு பிறந்த நாள்னா ஒரு வருஷத்துல ரெண்டு தடவை பிறக்கிறாரா அவரு?
சார்.
அதே ஆளுநர்.
திருவள்ளுவர் வருஷத்துல ரெண்டு வருஷத்துல திருவள்ளுவர் திருவள்ளுவரை வருஷத்துல ரெண்டு வாட்டி கொண்டாடுறதுல என்ன தவறு இருக்கிறது?
இப்ப ஆளுநர் கொண்டாடுறது இந்த இன்னைக்கு இவர் தான் பதினாறாம் தேதி ஜனவரி பதினாறு வாழ்த்து சொல்லியிருக்காரு.
அவர் முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் கொண்டாடினா தவறு கிடையாது.
ரொம்ப முரணா இருக்கு
அது ஒன்று. இரண்டாவது விஷயம் ரொம்ப சிம்பிளான விஷயங்க. நம்ம வந்து ஐம்பது வருஷம் முன்னாடி தமிழ் அறிஞர்களுக்கெல்லாம் போவேணாம். மூன்றாவது தமிழ் சங்கம், மூன்றாவது அசம்பிளி, திருவள்ளுவ மாலை அப்படின்னு இருக்கு. அந்த திருவள்ளுவ மாலையில இருக்கிற நம்ம பாண்டிய மன்னர்கிட்ட கொடுக்கப்பட்ட கா இதுல காவியங்களும் அன்னைக்கு திருவள்ளுவரை பத்தி பேசப்பட்டதும் எடுத்துக்கலாம். அப்ப நம்ம அதை எடுத்துக்க தயாராக இல்லை. ஐம்பது வருடம் முன்னாடி திருவள்ளுவரோட காலத்திற்கு ரொம்ப தூரத்துல இருக்கிறவங்க எடுத்துக்கிறது நம்ம தயாரா இருக்கோம். ஆனா மூன்றாவது தமிழ் சங்கத்தோட பேச்சுகளையும் மூன்றாவது தமிழ் சங்கத்தோட எழுத்துக்களையும் நம்ம எடுத்துக்கொள்ள தயாராக இல்லை. இது வேடிக்கையாகவும் கிண்டலாகவும் இருக்கிறது
சார். சார் இந்த இந்த இது இது குறித்த ஆதாரங்களை எல்லாம் வெளியிட்டு அரசுக்கு வழிகாட்டியா இருக்கிற ஆளுநர் அவரே வந்து அரசே செய்ய சொல்லியிருக்கலாமே.
இப்ப பேசுச்சா? மூன்றாவது இருங்கய்யா இருங்கய்யா மூன்றாவது தமிழ் சங்கம்
அவர் எடுக்க வேண்டிய காரணம் என்ன?
சொல்லுங்க ஐயா.
ஒரு மாற்று அரசை நடத்த
மூன்றாவது
சார்.
பார்க்கிறாரு. அப்ப இது மாநில சுயாட்சி இதெல்லாம் வருது இல்ல?
என்ன காமெடினா சார், இதுல மொத்தமாவே காமெடியா தான் இருக்கு. எனக்கு எனக்கு ஸ்டார்டிங்ல இருந்தே சிரிப்பா இருக்கு.
சரி
ஏன்னா திருவள்ளுவர் யாரும் தவறாக பேசவில்லை,
அப்புறம் ஏன் வந்தீங்க?
காமெடியா இருக்கிற தலைப்புக்கு எதுக்கு சார் டிபேட்டுக்கு
மன்னிக்கணும்.
சரி, உங்கள்கிட்ட தான் அடுத்து வர்றேன், உங்கள்கிட்ட தான் அடுத்து வர்றேன்
வரீங்க?
நான் வர தேவையில்லைங்க, கூப்பிட்டாங்க கூப்பிட்டு அவங்களோட தவறு.
சார். சார் நம்ம தொடர்ந்து
இல்ல இல்ல,
நான் அப்பவே என்னோட
பேசுவோம் சார்.
தலைப்பு காமெடியா
இல்ல சார்
இன்டென்ஷன் என்னன்னு
இருக்குன்ற
சார் நம்ம
சொல்லிட்டேன்.
அளவுக்கு நீங்க
நான்
தலைப்புக்குள்ள தலைப்புக்குள்ள கொஞ்சம்
காமெடி குத்து பண்ணிட்டு இருக்கீங்களா
நான் தலைவு
ஆக்கப்பூர்வமா பேசுவோம்,
தமிழ்நாட்டுல?
நான் தலைப்பு காமெடின்னு சொல்லல, நான் அவங்களோட எல்லாரோட கேள்விகளும் எனக்கு சிரிப்பாக தான் இருக்கிறது.
ஆக்கப்பூர்வமா பேசுவோம். நகைச்சுவா நீங்க நீங்க விவாதம் முடிந்த பிறகு நீங்க பேசலாம். மதிவதனி தொடருங்க நீங்க.
ஏன்னா ரொம்ப சிம்பிளான
இல்ல
சரி சார்,
விஷயம், ஒரே ஒரு விஷயம்
வெளிப்படையாக
சார் நம்ம தொடர்ந்து பேசலாம் சார்.
தான். திருவள்ளுவரோட டீச்சிங் இல்ல திருவள்ளுவரை தவறாக கூறிவிட்டார், திருவள்ளுவர் சொன்னதை தவறாக இன்டர்பிரேட் பண்ணிட்டாங்கன்னா நம்ம கேள்வி கேட்கலாம்.
அததான் சொல்றேன், என்ன தவறா கூறினாருன்னு சொல்றேன் சார்.
ஆனா அந்த மாதிரி எதுவுமே இல்லை. திருவள்ளுவர் ஆடை என்ன அப்படின்றது ஒரு கேள்வியாக இருக்கிறது
சார் இந்த நோக்கமே தவறுங்கிறாங்க. இந்த விழா நடக்கிற
இல்ல இல்ல
அப்படின்னா அது எனக்கு
நோக்கமே
திருவள்ளுவரை
கிண்டலாக தான் இருக்கிறது,
தவறுங்கிறாங்க.
என்ன தவறா
நீங்க நடத்துறதே
கேலியாக தான் இருக்கிறது.
சொன்னாருன்னு சொன்னா அவர் பதில் சொல்லுவார்.
தவறுங்கிறாங்க. அதுவே தவறுன்னு சொல்றதுக்கு அப்புறம் நீங்க அடுத்த கேள்வி கேட்குறீங்க. இந்த விழா இப்ப நடத்துறாங்கல்ல, அதுவே தவறுங்கிறாங்க. அதுதான் தொடர்ந்து மூணு பேர் முன் வச்சிருக்காங்க.
சார், சோ திருவள்ளுவரை முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் செலிப்ரேட் பண்றது தவறு
திருவள்ளுவரே வாழ்நாள் முழு கொண்டாடணும் சார்.
கொண்டாடலாம்.
திருக்குறளை தேசிய நூலாக்க வேண்டும் தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்கல்ல, அதை ஆக்கியிருக்கலாம்ல.
அதான்
இந்த பத்தாயிரம்
சார்.
இல்ல இல்ல
நாள்
அது லோக்கல்
ஆளுநர் தமிழ்நாட்டுக்கு
ஆக்கியிருக்கலாம்ல.
அகாடமில சார் தேசிய
வந்ததே திருவள்ளுவருக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு
நீங்க எல்லா நாடுகளிலும் போய்
நூல் அப்படின்னு ஒரு
நாள் தமிழ்நாடு
பேசுறது, மற்ற
கான்செப்ட் கிடையாது சார் சட்டத்துல.
கொண்டாடணும்.
ஊர்களில் பேசுறது மட்டும் இல்லை சார்.
நீங்க சொல்லுங்க, தேசிய நூல்னு சட்டத்துல எங்க வழிமுறை இருக்கு?
நடை சார் சொல்லுவது எளிது, சொல்ல செயலாக்கணும்ல. நீங்க சொல்லிட்டு மட்டும் தான் போவீங்களா அப்படின்னு கேட்குறாங்கல்ல.
தேசிய நூல்னு சட்டத்துல வழிமுறை இருக்கிறதா
மத்திய அரசுக்கா மாநில அரசுக்கு இணைப்பு பிரதிநிதியாக தான் ஆளுநர் இருக்காரு. ஆளுநரே இந்த திருக்குறளை தேசிய நூல் ஆக்கிருங்கன்னு சொல்லியிருந்திருக்கலாமே, அதுக்கு முன் வந்திருக்கலாமே.
சார்? ஒரே ஒரு நிமிஷம் சார், சட்டத்துல தேசிய நூல்னு வழிமுறை இருக்குன்னு யாராவது ஒருத்தர் இந்த செக்ஷன், இந்த ஆக்ட், இந்த ரெகுலேஷன், இந்த நோட்டிபிகேஷனை நம்ம தேசிய நூல்னு குறிப்பிட முடியும்னு சொல்லுங்க. அதற்கான ஒரு ப்ரொவிஷனே இல்லாம தேசிய நூல்னு குறிப்பிடுங்கன்னா அதுவும் திரும்பி தவறாக இல்லையா? என்ன ஒரு ப்ரொவிஷன் இருக்கோ அதை நம்ம கேட்க முடியும்.
சொல்லிடல சார்.
ஆர்எஸ்எஸ் பிஜேபிக்கு
உங்களுடைய தேச நூல்
தொடர்ந்து ராமசாமி இப்ப நீங்க தொடருங்க.
ரெக்கமெண்டேஷன் கொடுத்த
இன்னொரு குற்றச்சாட்டையும் முன் வைத்திருக்காங்க. திருக்குறளை, திருவள்ளுவரை இல்லை திருவள்ளுவருடைய அடையாளத்தை சிதைப்பதன் மூலமாக தமிழர்களுடைய அடையாளத்தை, பண்பாட்டை சிதைக்கின்ற ஒரு முயற்சியை தான் ஆளுநர் எடுத்திருக்கிறார். திருவள்ளுவரை போற்றுவதற்காக இந்த விழா அல்ல அப்படின்னு சொல்றாங்க.
மன்னிக்க வேண்டும், அதுக்குதான் நான் சொன்னேன் ரெக்கார்ட்ஸ் தான். நாயனார் சிறப்பு சுத்தியில திருவள்ளுவர் எவ்வாறு இருந்தார் அப்படின்னு அவர் சமகாலத்தில் இருந்தவர்கள் இல்ல அவருக்கு பின்னர் வந்தவர்கள். அதே மாதிரி திருவள்ளுவர் மாலையில மூன்றாவது தமிழ் சங்கத்துல அவங்க சொல்லியிருக்காங்க. சோ அவர்கள் அந்த இரு கூட்டத்துல இருந்தவர்கள் சொன்னதோட அதுக்கு அப்புறமாக ஏழாயிரம் ஏழாயிரம் ஆண்டுகளுக்கு பின்னர் வந்தவர்கள் வந்து சொல்றது வந்து சரியாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கை வந்து மிக சரியானது.
இல்லை, அதுக்கு தான் நான் சொன்னேன், வேற யாரோ எழுதின மேற்கோளை பத்தி பேச வேண்டாம். அவரே சரி, நீங்க தொடருங்க
அடுத்தது இரண்டாவது விஷயம் வந்து எல்லாருமே வந்து இந்துக்கள் இந்துக்கள்ன்றாங்க. நான் இந்துக்கள் அப்படின்னு ஒரு இது என்ன ரிலிஜன் இருக்கு அப்படின்றதுக்கே வரல. அது வெறும் கான்ஸ்டியூஷனா கொடுக்கப்பட்டது, ஆங்கிலேயர் கொடுக்கப்பட்ட பேரு அப்படின்னு வச்சுப்போம். கீழடியில இருக்கிறது நேச்சர் சார்ந்த நம்பிக்கை. அதாவது எல்லாருமே நேச்சரை தொட்டு, அதாவது நீர், நெருப்பு, இது என்ன ஆகாயம், இது அதை சார்ந்த, மன்னிக்கணும் சார், அங்க இருக்கிற அந்த வர்ஷிப் ஸ்டெம்ஸ் எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அவங்க எதை பிரேஸ் பண்றாங்க அப்படின்னா எல்லாம் நேச்சர் பேஸ்
கண்டுபிடிக்கப்படல. இந்த நீர் நெருப்பு அதெல்லாம் எதுவும் வரல. ஏங்க நீங்கள் வேற
சார் கண்டுபிடிச்சாங்க.
தான், அனிமல்
சார்.
எங்க ஒரு
படிச்சிருக்காங்க, எழுதி பார்த்துருக்காங்க, அந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லியிருக்காங்க சார்.
இதெல்லாம் தான் பேஸ் பண்ணி இருக்கு சார்.
நீங்க இன்றைய தலைப்புக்குள்ள வந்துருங்க சார்.
சார் அதெல்லாம் சொல்லாதீங்க சார்.
ஆளுநருடைய திருவள்ளுவர்
சோ அது எல்லாமே நேச்சர் பேஸ்டா இருக்கு. இவர்கள் வந்து அதை எடுத்துக்கொள்ள தயாராக இல்லை. ஏன்னா இன்று அவர்கள் அரசியல் ஆதாயத்திற்கு அது சரியாக பயன்படுவதில்லை. அதுதான் இன்னைக்கு பிரச்சனையாக இருக்கு. தமிழ் நம்பிக்கை எல்லாமே எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எல்லாமே நேச்சர் தொட்டு தான் இருக்கு
இல்லை சார், நான் இல்லை நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்டேன்ல, நான் இந்த கேள்வியை மீண்டும் ஞா உங்களுக்கு இந்த கேள்வி மீண்டும் ஞாபகப்படுத்துறேன். ஜனவரி பதினாறாம் தேதி பிறந்த நாளை கொண்டாடியவர் இன்றைக்கு மே இருபத்தி நான்காம் தேதி ஓராண்டுக்குள் இரண்டு முறை பிறந்தநாள் கொண்டாடுறாரு சார். ஏன் சார்?
சார்.
அவரே அவர் வாழ்த்து சொல்லியிருந்தார்ல
திருவள்ளுவரை முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் கொண்டாடலாம். அவரோட பிறந்த நாள் என்னன்றது ஆந்திரபாலஜிக்கு யாருக்கும் தெரியல. முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் கொண்டாடுறதுல என்ன சார் தவறு? பட்ஜெட் அதுக்காக ஒதுக்குறாங்க, திருவள்ளுவரை பத்தி பேசுறாங்க, திருவள்ளுவரோட பெருமை பேசுறாங்க, அதற்காக மாணவர்களை அழைக்கிறாங்க, அதற்காக பள்ளி பள்ளி குழந்தைகளை அழைக்கிறாங்க, திரு திரு விருதுகள்
சார். இந்த இந்த நான்கு மாதத்தில் என்ன உண்மையை கண்டுபிடிச்சிருக்காங்க? ஆராய்ச்சியாளர்கள் ஏதேனும் ஒரு தீசிஸை கொடுத்துருக்காங்களா?
கொண்டாடுறது இல்லைங்க வேலை.
வழங்குறாங்க. அதை செலிப்ரேட் பண்றதுல என்ன தவறு
ஏங்க செலிப்ரேட் பண்றதுக்காக திருக்குறள் இல்லைங்க அது.
திருவள்ளுவருடைய பிறந்த நாள் கொண்டாட வேண்டாம், திருவள்ளுவர் திருக்குறள் திருநாள் கூட நீங்க வச்சுக்கிங்க, அது கொண்டாடலாம். பிறந்த நாள்னு கொண்டாடுறது தான் இங்க வந்து கேள்வியை எழுப்புது. அதற்கான அழைப்புதல்ல நீங்க காவி உடையை உடுத்தி திருநீர் அணிந்து கொடுத்துருக்கீங்களா, அதுதான் கேள்வியை எழுப்புதே தவிர அது
சார்? சோ யாருமே சயின்ஸ் எடுத்துக்க தயாராக இல்ல, நேச்சர் எடுத்துக்க தயாராக இல்ல,
கேளுங்க, பூணூலையும் கேளுங்க.
அது உள்நோக்கம்.
மக்கள் நம்பிக்கை எடுத்துக்க தயாராக இல்ல, இதெல்லாம் விட்டுட்டு நம்ம மத்ததுக்கு போயிடலாம்.
பூணில் அணிந்து அந்த புகை அந்த புகைப்படம் தான் தான் சார் மீண்டும் மீண்டும் சர்ச்சைக்கு உள்ளாகுது.
சோ ஆந்த்ரோபாலஜிக்கல் விட நான் நான் கீழடியில இருந்தே சொல்றேன், நம்ம கீழடிக்கு நம்ம ஆறு பேருமே ஒன்னா போலாம். நான் அதுல நேச்சர் சார்ந்து என்ன இருக்கு அப்படின்னு எக்ஸ்கவேஷன் மெட்டீரியல் நான் காமிக்கிறேன்.
இல்ல இல்ல சார், நம்ம நம்ம சார் நம்ம தலைப்பை உங்களுக்கு மீண்டும் ஞாபகப்படுத்துறேன்.
நான் அங்க இரண்டு முறை போயிருக்கேன், வாங்க. இதை எடுத்துக்க தயாராக இல்லை அப்படின்னா நான் எதுவும் சொல்ல முடியாது.
ஆளுநர் கொண்டாடும் திருவள்ளுவர் விழா அரசியல் பார்வையா ஆன்மீக பார்வையா என்று தான் விவாதித்துக் கொண்டிருக்கிறோம்.
நான் ஸ்டார்டிங்ல திரும்பி சொன்னதுதான், எல்லாருமே அரசியல் சார்ந்து கிண்டலாகவும் கேலியாகவும் தான் இருக்கிறார்கள். அது மிக்க சந்தோஷம் அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்க வேண்டும்.
நன்றி சார். சுருக்கமா.